என்கிட்ட கை நிறைய காசு இருக்குப்பா, பிஸ்னஸ் பண்றதுக்கு ஆசையும் இருக்கு, ஆனா என்ன பிஸ்னஸ் பண்ணலாங்கிற ஐடியா தான் இல்ல, புது பிஸ்னஸ்ல கால் வைக்க தைரியமும் இல்லைன்னு யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு ஏத்த மாடல் தான் franchise business மாடல். அப்படின்னா வேற எதுவும் கிடையாதுங்க. ஆல்ரெடி ஒரு பிராண்ட், ஒரு ஹோட்டலோ இல்ல ஒரு ஃபுட் ஐட்டம், காஃபி ஷாப் ஃபேமஸா இருக்கும். அதுக்கான கஸ்டமர்ஸும் யூனிக்காவே இருப்பாங்க. புது பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தங்களோட பணத்தை முதலீடா போட்டு அந்த பிராண்ட் நேம், அவங்களோட இன்கிரீடியன்ட், ஆட்கள், அவங்க என்ன குவாலிட்டியில கொடுக்குறாங்கிறோட ஐடியாஸ் எல்லாம் வாங்கி வேற வேற டிஸ்ட்ரிக்ட்ல, வேற வேற ஸ்டேட்ல அதே நேமை வச்சு ஓப்பன் பண்ணுவாங்க. இவங்க இப்படி ஓப்பன் பண்ணும்போது புது பிஸ்னஸ்ல போய் விழுந்துட்டோமே, அதுல ப்ராஃபிட் வருமா லாஸ் வருமாங்கிற கவலை இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி இருக்க ஒரு பிராண்ட் தான் நம்ம வேற வேற இடத்துல தொடங்க போறோம். அதே மாதிரி தங்களோட பிராண்டை கொடுக்கறவங்களுக்கு என்ன ஒரு பிளஸ்னா, நம்ம பிராண்ட் ஒரு இடத்துல இருந்ததுக்கு பதிலா வேற வேற இடங்கள்ல ஃபேமஸ் ஆகுது, அதுக்கான பிரான்ச்சஸும் அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு கோலும் இவங்களுக்கு பூர்த்தி ஆயிரும்.